தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். அண்ணன் idumbavanam karthik மீது வழக்கு பதிவு செய்த திமுக அரசு, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது சில மாதங்களுக்கு முன்னால் பாபர் மசூதி தகர்க்கப்பட்ட நாளை முன்னிட்டு எஸ்டிபிஐ சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று இருந்தது. அவ்வார்ப்பாட்டத்தில் அண்ணன் idumbavanam karthik அவர்கள் கலந்து கொண்டு தனது கண்டன உரையை பேசியிருந்தார். இந்த நிலையில் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்படுத்தும் விதமாக பேசியதாக அண்ணன் idumbavanam karthik அவர்கள் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அண்ணன் idumbavanam karthik அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் பாஜகவை பேசினால் திமுகவுக்கு ஏன் வலிக்குது என்று சரமாரியாக ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். திமுக அரசின் இச்செயலை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் பலரும் தங்களது ட்விட்டர் பக்கத்தில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
கவனமா இருங்க. மீறி வருவதை நம்ம மேல வம்படியாக திணிக்கப்படுகிற அடக்குமுறை, அச்சுறுத்தல், ஒடுக்குமுறையை நம்ம எதிர்கொள்வோம். அதுக்கு அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரையிலே இல்லைங்கிறார் தலைவர். அது வந்து நமக்கு ஒன்றும் இல்லை.